எல்லாம் வண்டியில போயிட்டு தான் பாத்துங்க. போக்கான இந்த கடையில் வந்து குரங்கு போகுது போகுது தானே. ஆனா கழுதை போக்கலாம். இதுதான் கழுதை. எப்படி எப்படி நிற்கு பாருங்க ஜப்புன்னு. இதுதான் கழுதை. சம்மனுக்கு ஏகப்பட்ட கழுதை நிற்கு. இதுதான் கழுதை. இந்த பதியா இருக்குன்னா கட்டு பிரியானா குட்டு பிரியானா அந்த எரும மாடுக்கு. ஏன்னா எரும மாடு போகலாம். அறுத்து கிழிச்சு போகிறதுக்கு வாங்க போகலாம். தான் திங்கா சோறு திங்கிறதுக்கு ஏன் கழுதை விட்டு திங்கால முட்டை போகலாம். இல்லை அவர் எதுக்கு இல்லை எங்கள் மாமா அவர் எடிட் பண்ணி போடாதல. இல்லை எதுக்குல இப்படி எடிட் பண்ணி பண்ணி போடுறீங்க? இல்லை என்னி எங்கே தான் கொண்டு கூட போய் இல்லை என்னி எடிட் பண்ணி மண்ணா மணலா நாசமாக போயிட்டியோ. அவர் எடிட் பண்ணாங்களே எங்களுக்கு சண்டை எடுத்து விட்றாங்க. ஏற்பட்ட கிறுக்கு பயிரலாம் அடுத்து குஞ்சு மாமத்துக்கா ஏழு மாட்டு போக்கலாம். முதல்ல மண்ணில் போட்டால் தான் முக்கிறோம் முத்துக்கா சேத்த மாட்டு போக்கலாம்.
ஏண்டி எல்லாமே உனக்காக தாண்டி ஓப்பன் பண்ணப்பட்டது. எல்லாத்துக்கும் தெரியும்டி, ஒருத்தர் வந்து சண்டை போடுறாங்கன்னா அவங்களுக்கு உடனே ஒரு ஐடி இறங்கும். நீ சொல்லி தான் அந்த ஐடியெலாம் ஓப்பன் பண்ணப்பட்டது. ஆ, மதன் ஐடியில் கமாண்ட் பண்ண ஒருத்தருக்கெல்லாம் ஒரு ஐடி இறக்கி விட சொன்னியே, ஞாபகம் இருக்குதா?
இந்த பதியா இருக்குன்னா இந்த கீர்த்தி சுகந்தினா யாருப்பா? ஒரு கிறுக்கு மண்டையும் ஒரே புலம்பு கிடக்கான யார் அவன்? ஐயன் பிளே பாய் 143 ஐடியில் ஒருத்தன் ஒரு இந்த மைக்கை இப்படி பிடிச்சிட்டு ஒருத்தன் பேச்சா இருக்கான யாரு? ஏன்னா உனக்கு லூசு கொண்டு போல அடுத்து குடிச்சு கூட மாத்துக்கா. ஓம் பிரச்சனை அங்கே வரல, இதில் போடாதல, வழங்கா போகலாம். வா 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 இப்போ நான் என்ன பண்ணேன்னு தெரியல. ஒரே அவன் வீடியோவாக தான் வருது. அது ஏற்பட்ட ஏற்பட்டு போகலாம் மாதிரி மண்டையை ஆளே மாதிரி கீர்த்தி சுகந்தி கார்த்திக் கலந்துட்டு கிடக்க கிறுக்கா பெரிய இவன் இவன் தான் பேசுகிறான். நான் எடிட் சொல்லி கொடுத்தேன், இல்லை எடிட் சொல்லி கொடுத்தியா வேற எதுவும் சொல்லி கொடுத்தியா? முட்டா போகலாம். நான் எடிட் பண்ணி போய் சொல்லி கொடுத்தேன், அதை சொல்லி கொடுத்தேன். வாங்க போகலாம். அடுத்து குடிச்சு மாத்துக்கா முட்டா போகலாம். பதியா இருக்குண்ணா சீலா குட்டிக்கு. சீலா குட்டி இன்னைக்கு எனக்கு ஃபோன் பண்ணி உன்னை நான் லவ் பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. நான் அவங்கள எவ்வளோ லவ் பண்ண தெரியுமா? லவ் பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டாங்களா? இந்த பதியா இருக்குன்னா K paper D 077. இந்த குரங்கு ஒரு ரெண்டு குரங்கை வச்சு சிரிக்கிற மாதிரி ரெடி பண்ணி போட்டுருக்கானுங்க. ஏற்பட்டா போக்கான். இல்லை உங்களுக்கு சும்மா இருக்க முடியல. குரங்கு குரங்கு கொண்டு மூஞ்ச கொண்டு வச்சு வச்சு போட்டிருக்கல, உங்களுக்கு கிறுக்கு உண்டு மலை. அடுத்து கிறுக்கு மொத்தத்துக்கு விலகா போக்காமரா ஏறுபட்ட எருமா மாட்டு போக்காமா. இல்லை ஏழை இப்படி வாரியோ இல்லை ஒரு இடத்துல அடைஞ்சு கிடக்கல முட்டா போக்காமரா. இல்லை சும்மா இருங்கும். இல்லை மண்டெல்லாம் வலிக்கல உங்களால் எனக்கு எங்கெங்கமளோ வலிக்கல.
வாலிபத்தில் மன்மதன்.
தீபன் ஒரு மெண்டல் போக்காங்க கிடக்காம பாருங்க. அந்த எருப்புப்பட்ட எருமை மாட்டு போக்கான்னு இருக்கான். எருமாட்டு போக்கலாம் மற்ற வச்சுட்டு ஒரு டூ இயர் போட்டு தான் பார்த்துருங்க. அதுக்கும் குரங்கு முடிச்சிட்டான்.
லீலைகளில்
இல்லை எதுக்குல இல்லை நீ அந்த குரங்கு ஃபஸ்ட்டு நீ பிடிக்கிறது நீ தான் பார்த்துக்கோ. நீ என்னைக்கு குரங்கு பிடிக்க ஆரம்பிச்சா அவ்வளோ பேரும் குரங்கு பிடிக்க ஆரம்பிச்சான். இல்லை உனக்கு இருக்காது வேண்டாம் வேலை, சும்மா இருக்க முடியல. நீ என்னைக்கு சண்டாளா, நீ என்னைக்கு குரங்கை பிடிச்சியோ அவ்வளோ பேரும் குரங்கு பிடிச்சிட்டான். இல்லை உடங்குடி ஊரில் இன்னைக்கு போகிறான் போது என்ன போது குரங்கு முத்து போகிறாங்க. இல்லை எப்படி கொண்டு போய் குரங்கு கொண்டு எடுத்து பண்ணி போடுறீங்களா எதுக்குல? இல்லை என் பேர் அழகான பேரில் முத்துவேல், நான் சேட்டை முத்து வச்சிருக்கேன். இப்போ என்ன குரங்கு முத்து ஆக்கிடுவோம். ஏறுபட்ட ஏறுமா படுவாங்க. ஏற்கனவே அந்த குட்டி ராகம்னு ஒருத்தன் கிடக்காம இருங்க இன்பாக்ஸில். இல்லை என்பதை என்ன இளவல் அனுப்புறான்? குரங்கு சொல்ல முடியாத வார்த்தை அனுப்பி கொடுக்காங்க. கிறுக்கு பக்கம் கூட சும்மா இருக்க முடியல. எருமை மொட்டை பொக்கலாம். இன்னைக்கு கவிதா டீசல் பக்கம் போகிறேன், அப்படி உள்ள எட்டி பார்த்துட்டு இருக்காங்க. நல்ல வேலை பார்க்கல, பார்த்தாடா குரங்கு முத்துமா மென்டல் பக்கலாம். உங்களால் நான் பஜாருக்குள்ளே வர முடியல. இல்லை பஜாருக்குள்ளே இன்னைக்கு ஒரு ஜாமான் வேண்டிருந்துச்சு, நாம ஹெல்மெட்டை போட்டு வாங்கிட்டு இருக்கேன். இந்த பொக்கலாம் மரால எருமை மட்டை பொக்கலாம் பஜாருக்குள்ளே வரணும் மாட்டேங்கிறாங்களே. எருமை மட்டை பொக்கலாம் மரம் ஒரு அரைஞ்சு கிடக்க முடியல. எருமை மட்டை பொக்கலாம் மரம் சும்மாவே இருக்க முடியானுங்க. பஜாருக்குள்ள வரவும் பண்ணுறானுவோ எருப்பட்ட பொக்கலாம். ஓஹோ.